பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
அதாவது அடிப்படையிலேருந்து ஆரம்பிக்கணும். நான் வந்து இந்த தொகுதிக்கு இரண்டாவது முறையாக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கேன். போன முறை பதினஞ்சாவது சட்டமன்றத்தில் எதிர்கட்சி உறுப்பினராக இருக்கும்போது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் இங்கே இருக்கிற பேவர் பிளாக்கெல்லாம் எடுத்துட்டு சித்திரை வீதியில் இந்த மாதிரி நாலு இன்ச்சு கல்லை போடுறேன்னு சொல்லி, அதுக்கடியில் காங்க்ரீட் போடுறேன்னு சொல்லி ஒரு தவறான திட்டத்தை உருவாக்கும் போதே, யாரெல்லாம் கொஞ்ச நாள் ஊடகத்துறையில் இங்கே மதுரையில் இருக்கீங்களோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அந்த இடத்துல நின்று நான் பேட்டி கொடுத்தேன். இது கொடூரமான திட்டம், அதாவது அரசியல் அது அரசியல்வாதிக்கு அழகு, மருத்துவர் மாதிரி முதல் உறுதிமொழி நான் நல்லது செய்கிறேனோ இல்லையோ நான் கெட்டது செய்யக்கூடாதுன்னு. இது இருக்கிறத உடச்சிட்டு ஒரு தவறான சிஸ்டத்தை கொண்டாடுறது பெரிய தவறு, இது பெரிய குற்றச்சாட்டை வச்சு இது பண்ணவே கூடாது, இதனால் பல பிரச்சனைகள் வரும்னு சொன்னேன். அன்னைக்கு எதுவுமே கேட்காம அன்னைக்கு இருந்த அரசாங்கம், அமைச்சர்கள், மதுரைக்கு இருந்த பொறு பொறுப்பு அமைச்சர்கள்லாம் சேர்ந்து இந்த தவறான திட்டத்தை உருவாக்கி, படித்தவன் அறிவு இருக்கவனுக்கு என்றைக்கு பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியுன்ற அளவுக்கு நான் சொன்னது உண்மையாகி இன்னைக்கு பல கோரிக்கை வருது. இது நடக்கவே முடியல. கோயிலுடைய அந்த விழாவில் சாமியை சுற்றி கொண்டு போகும்போது அங்கேயும் காலில் குத்துது, பக்தர்கள் வெளியூர்லேருந்து வந்து இங்கே நடந்து பார்த்தா அப்பயும் பிரச்சனை வருது. எல்லா வகையிலும் இது ரொம்ப தவறான சூழ்நிலை. அது இல்லாமல் வெயில் படும்போது இந்த கல்லெல்லாம் ரொம்ப சூடாகி, அப்போவே கேட்டேன், கருப்பு கல்லை கொண்டு போய் இவ்வளோ வெயில் இருக்கிற ஊரில் போட்டால் என்ன அர்த்தம்? சரி, இதெல்லாம் தாண்டி இப்போ என்ன பண்ணுறது? இது ரொம்ப இருக்கிறதுலையே நான் சொல்கிறேன், bad planning, bad logic, bad implementation, தவறான திட்டங்களில் ஒன்று. போய் கரெக்டாக கோயிலுக்கு சுற்றி வச்சுருக்காங்க. இப்போ இதை திருத்தணும். அதற்கு மேல் என் தொகுதிக்கு மட்டும் இல்லை, மதுரை மாநகருக்கு மட்டும் இல்லை, மதுரை மாவட்டத்துக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாடுக்கே ஒரு அடையாளமாக இருக்கிற இந்த மீனாட்சி அம்மன் கோயிலில் பல லட்சம் இல்லை சில கோடி பக்தர்கள் இங்கே வரும் சூழ்நிலையில் இங்கே இன்னும் எதெல்லாம் சிறப்பாக செய்யலாம் என்று தொடர்ந்து ஆய்வு செஞ்சு கொண்டிருக்கே இருக்கோம். எங்கள் ஆட்சி வந்த பிறகு மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவின்படி அதில் ரெண்டு மூணு தெரிய வந்து ஓரளவுக்கு இப்போ செஞ்சுருக்கோம். ஒன்று, ஒரு காலத்தில் இங்கே ரெண்டு மூணு கழிப்பறை தான் இருந்துச்சு இலவச. அதை கிட்டத்தட்ட இப்போ டபுள் பண்ணிட்டோம். என் தொகுதி மேம்பாட்டு நிதியிலே ரெண்டு போட்டிருக்கேன். இப்போ அடுத்தாப்புல டிஎம்பியில் ஒன்று போடுறாங்க. கட்டணத்தை இருந்ததெல்லாம் கட்டணத்தை எடுத்து கார்ப்பரேஷன் செலவுலேயே கமிஷனர் மேயர்லாம் இருக்காங்க. இதை இலவசமாக்கி அதனால் ஓரளவுக்கு, அதாவது சித்திரை திருவிழா போது பெரிய கூட்டம் வந்தால் இன்னும் தேவைப்படுதே தவிர ஓரளவுக்கு இப்போ சாதாரண நாட்களில் யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் இலவசமாக இந்த பாத்ரூம் ஃபெசிலிட்டி உருவாக்கியிருக்கோம். இன்னும் ஆய்வு செஞ்சிட்ருக்கோம். சுற்றி இருக்கிற எத்தனை ஏற்கனவே இருக்கிற பாத்ரூம் ஃபெசிலிட்டியை கார்ப்பரேஷனே கையில் எடுத்து அதையும் இலவசமாக்கலாம் அப்படின்றது அது முதல் அடிப்படை தேவை. இரண்டாவது, இந்த சித்திரை தெ தெருவெல்லாம் எப்படி திருத்துறது அப்படின்றதுக்கு ரெண்டு மூணு திட்டம் போட்டிருக்காரு கமிஷனரு. அது எந்த அடிப்படையில் கோயிலுக்கு ஒரு பங்கு எடுக்க முடியுமா நமக்கு நாமே திட்டத்தில், ஏன்னா திருப்பணி நடந்து கொண்டிருக்கிறது, அது அதில் பண்ண முடியுமா, இல்லை அரசாங்கத்தில் இல்லை டூரிப்பில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு திட்ட ஸ்பெஷல் ஸ்கீமில் பண்ண முடியுமான்னு பார்த்து இதை திருத்தணும். இது டெம்ப்ரரியாக திருத்த முடியுமா, அதாவது பாலிஷிங் பண்ணி பெயிண்ட் போட்டு திருத்த முடியுமா, இல்லை அடிப்படையாக பண்ண தவிர முழுசாக திருத்தணுமா, திருப்பி திருப்பி பேவர் பிளாக் போகணுமா அப்படின்றத ஆய்வு செஞ்சிட்ருக்கோம். அதே போல் இங்கே பல குடியிருப்புகள், பல கடைகள் அதிகரம் அதிகரித்து, அதாவது பத்து வருஷத்தில் ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அஞ்சு மடங்குன்னு அதிகரித்து பல பிரச்சனைகள் இதில் சாக்கடை, போக்குவரத்து இதெல்லாம் இதெல்லாமும் திருப்பணி செய்யும் நேரத்தில் ஒரு திட்டமிட்டு ஒரு பெரிய திட்டமாக மகா திட்டமாக இட்டு இந்த ஏரியாவையே கொஞ்சம் பியூட்டிஃபை பண்ணி ஆக்கிரமிப்பெல்லாம் கொஞ்சம் குறைச்சி, அதே போல் அடிப்படை சாக்கடை தண்ணி ஃபெசிலிட்டிலாம் கொஞ்சம் சிறப்பிச்சு, அதே போல் சில குறிப்பான பிரச்சனை இப்போ பார்த்தா கோயிலில் நிறைய மாடு வச்சுருக்காங்க. மாடு வச்சுருக்கும் போது நிறைய சாணி வருது. அந்த கழிவெல்லாம் என்ன பண்ணுறாங்க, பம்பு வச்சு கார்ப்பரேஷனுடைய சாக்கடை திட்டத்தில் ஏற்றிடுறாங்க. அது என்ன ஆகுது, அங்கேருந்து வரும்போது லிக்விடாக வரும்போதே தவிர உள்ளே வந்து கெட் சால்ட் ஆகி எல்லா சாக்கடையும் அடைச்சி அதனால் பொங்கி அதனால் சில சமயம் கழிவு தண்ணி திருப்பி கோயிலே போயிடுது. அதனால் இதெல்லாம் முற்றிலும் மாற்றுறதுக்கு கோயிலுடைய ஒத்துழைப்பு வச்சு இந்த சாணியெல்லாம் வேறு ஏதாவது ஒரு இடத்துக்கு கொண்டு போய் அங்கே இந்த கோபர் கேஸ் பிளான்ட் போட்டு அதுலேருந்து ஏதாவது கோயிலுக்கும் வருமானம் வரட்டும், கழிவும் குறையட்டும். அதனால் கார்ப்பரேஷன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் யூஜிடியில் இருக்கிற டிமாண்டும் குறைஞ்சி இந்த பொங்கி வர்றதெல்லாம் நிற்கிறதுக்கு ஆய்வு செஞ்சிட்ருக்கோம். மொத்தத்தில் நான் சொல்லுவேன், இந்த ஏரியாவில் படிப்படியாக இது வரைக்கும் செஞ்சிட்ருந்தோம். இப்போது திருப்பணி ஆரம்பித்த பணிகள் ஆரம்பித்த சூழ்நிலையில் திருப்பணி முடியறதுக்குள்ளே இதுக்கெல்லாம் ஒரு நிரந்தர ஒரு முடிவு செயல்படுத்தப்படணும் என்ற நோக்கத்துடன் இந்த திட்டங்களை கார்ப்பரேஷன் கமிஷனர் மேயரோட கலந்து இங்கே கம் கவுன்சிலர்ஸ்லாம் இருக்காங்க வகுத்து, உதாரணத்துக்கு இந்த பார்க் எடுத்துங்க, இது அவ்வளோ அழகான பார்க். ஆனால் தொடர்ந்து ராத்திரி தவறான நடவடிக்கைகள் இங்கே நடக்குது அப்படின்னு தகவல் வருது. ஏன்னா இது ரொம்ப காலியாக இருக்குது, உங்களுக்கு தெரியுது, பூட்டெல்லாம் இல்லை, சில இடத்துல செவரே இல்லை, ஓப்பன் ஸ்பேஸாக இருக்குது.
ஓப்பன் ஸ்பேஸ்.
அதனால் இதெல்லாம் எந்த யூஸுக்கு எந்த பயனுக்கு திட்டமிட்டால் ஒரு புறம் பக்தர்களுக்கு மிகவும் பலனாக இருக்கும், இன்னொரு புறம் இந்த தவறான செயல்கள் இங்கே நடக்காமல் பார்த்துக்கிறதுக்கு பாதுகாப்பாக செக்யூரிட்டிலாம் போடுற அளவுக்கு சிஸ்டம் தீட்டலான்னு. அதனால் கமிஷனருடைய ஐடியாஸ், மேயருடைய இன்புட்ஸ் எல்லாம் சேர்த்து இதை கூடிய சீக்கிரம் ஒரு காம்ப்ரிஹென்சிவ் பிளான், அதாவது இதெல்லாம் உள்ளடக்கிய இந்த இந்த ரோட் பிரச்சனை, இந்த பார்க்கு, கழிப்பறை, சாக்கடை, மாட்டு சாணி இதெல்லாம் உள்ளடக்கிய ஒரு இந்த பிரச்சனைக்கெல்லாம் காம்ப்ரிஹென்சிவாக ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சி அது படிப்படியாக செயல்படுத்தப்பட்டு திருப்பணி நடக்கிறதுக்கு முன் இந்த வேலையெல்லாம் சிறப்பாக முடிஞ்சிடணுன்றது இலக்கு.
நம்ம கோவில் யானை இப்போ என்ன கண்டிஷனில் இருக்குது சார்? திருச்செந்தூர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஸ்விம்மிங்
உடல்நிலை எப்படி இருக்கு?
அதாவது கோ இல்லை கோயில் யானை நான் எதிர்கட்சி எம்எல்ஏ இருக்கும்போதே அது கண் பிரச்சனையாக ஆரம்பித்து அதற்கு என்னெல்லாம் பண்ண முடியும்னு உங்களுக்கு தெரியும்.
பூல்லாம் கட்டி விட்டுருந்தீங்க.
நம்ம உள்நாட்டில் நான் எதிர்கட்சி எம்எல்ஏ இருக்கும்போது நான் என்ன சொல்கிறது, நன்றி கூறணும். அன்றைக்கு இருந்த அரசாங்கமும் உதவி செஞ்சது, அரசு வெட்டினரி டாக்டர்லாம் இருந்தாங்க. எங்கள் ஆட்சி வந்த பிறகு இங்கே முதல்ல இந்தியாவிலேயே சிறந்த வெட்டினரி டாக்டர்கள் ஆசாமில் இருக்காங்க, நாங்கள் தான் நிறைய யானை இருக்குன்றது அவங்கள கூப்பிட்டு வந்து, அதுக்கப்புறம் தாய்லாண்ட்லேருந்து நான் என் நண்பர் அன்றைக்கி தாய் துணை தூதராக சென்னையில் இருந்தவருடைய உதவி வச்சு ஒரு பத்து பேர், ஞாபகம் இருக்கலாம் உங்களுக்கு, பத்து பேர் தாய்லாண்ட்லேருந்து கூப்பிட்டு வந்து ஆய்வு செஞ்சு, அப்போ என்ன சொன்னாங்க, கேட்ராக்ட் சர்ஜரிலாம் பண்ணுற அளவுக்கு வாய்ப்பு இல்லை, இது லென்ஸே ஷிஃப்ட் ஆயிடுச்சு, அதனால் இது ஒரு கண்ணு பரவாயில்ல, ஒரு கண்ணு கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு, ஆனாலும் இது மோசமாகாமல் இருக்கிறதுக்கு இன்னும் ட்ரீட்மெண்ட்லாம் கொஞ்சம் சஜஸ்ட் பண்ணாங்க.
ஆமாம்.
என்னை பொறுத்த வரைக்கும் அது ஓரளவுக்கு பலன் கிடைக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா யானை வயதில் பார்த்தா இந்த யானைக்கு வெறும் இருபத்தெட்டோ முப்பது வயசு தான் ஆயிருக்கு, இருபத்தெட்டு முப்பதுன்னு நினைக்கிறேன்.
இருபத்தாறு இருபத்தெட்டு வயசு.
ரெண்டு மூணு சஜஷன் வந்திருக்கு, சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம். ஒன்று, நீங்கள் சொல்கிற மாதிரி மாண்பு அமைச்சர், அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுட்ட ஒப்புதல் வாங்கி இங்கே ஒரு அந்த தொட்டி கட்டி, தொட்டியில் புது பிரச்சனை வந்துருச்சு. என்ன ஆச்சுன்னா, அது யானைக்கு அவ்வளோ மகிழ்ச்சி, அங்கே போய் அவ்வளோ நேரம் விளையாடுறதுல அந்த தண்ணி கிருமி இல்லாமல் ரொம்ப நேரம் வைக்கிறது கஷ்டம்னு அந்த தண்ணியை குடிச்சு குடிச்சு அதில் பேதியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அதையும் ஒரு கட்டுப்படுத்தி ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. கோயில் நிர்வாகத்திடம் பேசி ஒரு யானை பாகர் இருந்ததுக்கு இப்போ ரெண்டாவது ஆளை போட்டிருக்கோம். சில சஜஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. தனியாக இருக்கிறதுனால யானைக்கு கொஞ்சம் சோகமாக இருக்குது, அதனால் டொனேஷன் கொடுக்குறோம் நாங்கள், இன்னொரு யானை இல்லை ரெண்டு யானை இல்லை குட்டி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு காலத்தில் உங்களுக்கு தெரியும், இங்கே நிறைய யானை இருந்துச்சு. நான்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது பல யானை இங்கே இருந்துச்சு. அதெல்லாம் வெட்டினரி டாக்டர்கிட்ட கேட்டு, அறநிலைத்துறைகிட்ட கேட்டுட்டு அவங்களுடைய கருத்து என்னன்னு கேட்டுட்டு என்ன பண்ணலான்னு பா பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், நான் அடிக்கடி கோயிலுக்கு வர்றவன். ஒவ்வொரு தடவை நான் வரும்போதும் நான் யானையோடைய சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கரெக்டாக வாரம் வாரம் வெட்டினரி டாக்டர் வந்துட்டு போயிட்டுருக்காங்களா என்ன பார்த்துட்ருக்காங்க பார்த்துட்ருக்கோம். ஒரு காலத்தில் நிறையா கோயில் யானை இருந்தபோது பராமரிப்புக்கு பல்வேறு திட்டங்கள் வச்சுருந்தாங்க. இப்போது எல்லா ஊர்லேயும் எல்லா கோயில்லையும் யானை எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு. யானை பாதுகாக்கிற அந்த பழக்கங்கள், அது இல்லாமல் அந்த எக்ஸ்பர்டீஸ் வச்சுருந்த நபர்கள், அந்த திறன் வச்சுருந்த நபர்கள்லாம் ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. அதனால் இது எதிர்காலத்தில் எப்படி போகும்னு தெரியல.
இப்போ மீனாட்சி அம்மன் கோயிலில் இன்னொரு ஒரு கூடுதலாக யானை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, பலர் வந்து கேட்குறாங்க கொடுக்குறோன்னு. அது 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 அதாவது டொனேஷனாக கொடுக்குறோம்.
டோனர்ஸ்
நாங்கள் அரசாங்க சார்பிலலாம் இந்த ப பணி கிடையாது. கேட்குறவங்களுக்கு என்ன பதில் சொல்லலான்னு யோசிச்சுட்ருக்கோம். ஏன்னா ஒரு ஆளுக்கு பதிலாக இப்போ ரெண்டு ஆள் வச்சுருக்கோம். அஃப்கோர்ஸ் இதுவே பலர் சொல்லுவாங்க, கோயில் யானை காலம்லாம் ரொம்ப தாண்டிடுச்சு, வச்சுக்கூடாது அப்படின்னு. அதனால் these are not easy issues. பலருடைய கருத்து கேட்டு பல துறையுடைய முடிவு என்னன்னு பார்க்கணும்.
இப்போ புத்துணர்வு முகாமுக்கு இதுக்கு முன்னாடி வந்து புத்துணர்வு முகாமுக்கெல்லாம் யானைகள்லாம் கொண்டு செல்லப்பட்டுச்சு அந்த இது ப்ரீவியஸ் இயருக்கு முன்னாடி.
சார், ஐடி பார்க்கோட ப்ரீவியஸ் இயர்ஸில்.
அப்போ இந்த இந்த இதில் ஏதாவது புத்துணர்வு முகாம் மாதிரி ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, அது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ரெகுலராக நடத்தும்னு நினைக்கிறேன். அது யானைக்காக தானே சொல்கிறீங்க?
எஸ்,
ஆமாம் ஆமாம்.
ம் யானைக்காக.
எப்போல்லாம் யானைக்கு ஹெல்த் கேம்ப் ஆ இல்லை இல்லை, அது அது நம்ம கண்ட்ரோல் இல்லைங்க.
ரெண்டு வருஷமா நடக்கவே இல்லை அந்த புத்துணர்வு முகாம்.
அது வந்து கோயில் துறையிலையோ இல்லை என் துறையிலையோ இல்லை மாநகராட்சியாலேயோ நடத்தப்படுறதில்ல. அது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் நடத்துகிறாங்க. எப்போ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் நடத்துகிறாங்களோ உறுதியாக இந்த யானைக்கும் அந்த பரிசோதனைலாம் செய்கிறதுக்கு முழு என்ன பணி இங்கே செய்யப்படும்.
Sir, I T park Madurai.
Sir, Vadapalani and Ilanthikulam எல்காட்டோட ஸ்பேஸ் ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க sir.
ம்
So one million square ஃபீட்டில் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கா சார்?
இல்லை, ஸ்பேஸ் ஃபுல்லாகிடுச்சுன்னா ஸ்பேஸ் அலோகேஷன் ஆயிருந்தது. ஆனால் கண்ணில் போய் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அது கட்டி முடித்த மாதிரி இல்லை, எல்லாம் பணி செய்கிற மாதிரி இல்லை. அதனால் நான் துறைக்கு வந்த பிறகு முழு ஆய்வு ஆரம்பித்து எங்கெல்லாம் அலோகேஷன் ஆகுது ஆனது கட்டாமல் இருக்கிறது. அது வந்து நான் எதிர்கட்சியாக இருக்கும்போது பொதுக்கணக்குழுவில் குழுவில் உறுப்பினராக இருந்தேன் அஞ்சு வருஷமும். அப்போ பொதுக்கணக்குழு அந்த தணிக்கை அறிக்கை, அதாவது சிஏஜியோடைய தணிக்கை அறிக்கை தான் பொதுக்கணக்கு குழு ஆய்வு செய்யும். அந்த குழு ஆய்வு செய்யும்போது பல இடங்களை கூறியிருக்காங்க. சிப்காட்டு, எல்காட்டு, சிப்கோ இந்த மாதிரி எஸ்டேட்லெல்லாம் நீங்கள் தொழில் உருவாக்கி வேலை வாய்ப்பு உருவாக்குறதுக்காக கொடுத்த நிலமெல்லாம் அன்னைக்கு போட்ட ஒப்பந்தம் இருக்கே தவிர ஆக்சுவலாக அது கட்டடம் கட்டல. அது ஆக்சுவலாக இது வந்து பல வருஷம் ப்ராப்ளம். நான் சொல்கிறேன், நான் எதிர்கட்சியாக இருக்கும்போதே இது பற்றி படித்தது. அந்த அனுபவத்தினால் அந்த அந்த தெளிவினால் நாங்கள் வந்த உடனே படிப்படியாக எல்லா துறையிலையும் எங்கெல்லாம் அலோகேஷன் ஆகி பயனுக்கு இல்லாமல் இருக்கும் அதெல்லாம் ஒப்பந்தம் வயலேஷனாக இருக்கும். ஏன்னா நார்மல் நார்மல் இரு அலோகேஷன் பண்ணும்போது சொல்லுவோம், இத்தனை வருஷத்துக்குள்ளே கட்டணும், இத்தனை வேலை உருவாக்கணும் அப்படின்னு. ஸோ எங்கெல்லாம் அந்த அக்ரிமெண்ட் பிரேக் ஆகிருக்கோ அதெல்லாம் திருப்பி ரீபொசஸ் பண்ணி அரசாங்கமே திருப்பி கையெடுத்து புது தொழிலதிபர்கள், தொழில் நிறுவனங்கள் அலோகேஷன் பண்ணி ஸ்பீட் பண்ணுறதுக்கு பணி செஞ்சிட்ருக்கோம் எல்லா துறையிலும், இண்டஸ்ட்ரீஸில், ஐடியில். அப்படி பார்த்தா எல்கா எல்காட் பார்க் எல்லா எல்காட் பார்க்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இல்லை எல்லாம் சொல்ல மாட்டேன், நிறையா எல்காட் பார்க்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஏழு எஸ்இசெட்டில் கொஞ்சம் கொஞ்சம் இடம் இருக்குது, ஒரு நாலஞ்சில். அதெல்லாம் திருப்பி புது ரேட் போட்டு இன்னுமே மூணு வருஷத்துக்குள்ளே கட்டுற மாதிரி நீங்களே எடுத்துக்கங்க, இல்லை திருப்பி கொடுத்துருங்க, நாங்கள் வேறு ஆள்கிட்ட பார்க்குறோம்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, திருச்சியில் அந்த ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட கட்டடம் இப்போ ஆன்லைன் ஆயிடுச்சு. கோயம்புத்தூர்லேயும் சோழிங்கநல்லூர்லேயும் அவங்க ஈசி வாங்காமல் கட்டி அது நாலு வருஷம் முடங்கி இருந்து அதை சுப்ரீம் கோர்ட்டில் போய் வாதாடி அந்த அப்ரூவல் வாங்கி இப்போ ஈசி கிளியரன்ஸ் வாங்கி கோயம்புத்தூரில் நூறு சதவீதம் முதல் நாளே ஆக்குபென்சிக்கு லீஸ் போட்டாங்க. அது உள்ள அந்த அமைப்பெல்லாம் செய்கிறதுக்கு ரெண்டு மூணு மாதம் ஆகும். சோழிங்கநல்லூரும் கூடிய சீக்கிரம் சில வாரங்களில் முதலமைச்சரால் திறக்கப்படும். அது இல்லாமல் முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு, இன்னும் புது திட்டம் கோயம்புத்தூரில் அந்த மூணு பாக்கி பிளாட்டையும் பண்ணணும். அதே மாதிரி இப்போ எல்காட், மதுரை, வடபழஞ்சி, இங்கே நம்ம மாட்டுத்தாவணி பக்கத்தில் இருக்கிறது எல்லாம் ரீபொசஸ் பண்ணிவிட்டு புது கம்பெனிஸ்ட்டை ஒப்பந்தம் போட்டு புது கட்டடம் கட்டுறதுக்கு மூணு வருஷத்துக்குள்ளே கட்டுற மாதிரி ஒப்பந்தம் போட இப்போ முயற்சி செஞ்சு.
சார், இப்போ ஐயப்ப பக்தர்கள்லாம் வர்றதுனால ஆல்ரெடி மீனாட்சி அம்மன் கோயிலோட அந்த எலிஸ்னர் பார்க்கிங் இருக்குது. பட் இன்னும் பைபாஸ் வரைக்கும் வெஹிக்கிள்லாம் வருது. ஏதாவது ஒரு ஸ்ட்ரீம்லைன் பண்ண முடியுமா? டிராஃபிக் இஷ்யூஸ் இருக்கா பண்ணுறது? ஏன்னா இன்னும் வெஹிக்கிள்ஸ் வர ஸ்டார்ட் ஆயிரும் அப்படியே இந்த சீசன் ரொம்ப டிராஃபிக் ஆகுது. ஆல்ரெடி வார சந்தை வேறு போடுறாங்க. பப்ளிக் நார்மலாகவே யூட்டிலிட்டி பண்ணக்கூடிய ஒரு ரோடு அது.
இல்லை, நான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கிறது டிராஃபிக் மேனேஜ்மெண்ட்ன்றது ஒரு தனிப்பட்ட திறன், அதுக்கு தனிப்பட்ட ஒரு கல்வி, ஒரு மாடல், ஒரு சிஸ்டம் இருக்குது. அதை என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய இடத்துல நம்ம பின்பற்றுறதே இல்லை. அதாவது எத்தனை அடி இருந்தால் பார்க்கிங் அலௌடு, எத்தனை அடி இருந்தால் ஒன் சைட் பார்க்கிங் தான், எத்தனை அடி இருந்தால் டூ சைட் பார்க்கிங், எத்தனை எத்தனை நாளைக்கு ஒரு தடவை ஒன் சைடை மாற்றணும், இந்த மாதிரிலாம் பார்க்கிங்லேருந்து டிராஃபிக் ஃப்ளோலேருந்து எல்லா வகையிலையும் டிராஃபிக்கோடைய மேனேஜ்மெண்ட்ன்றது கொஞ்சம் சொஃபிஸ்டிகேட்டட் தொழில். அது அதை வந்து பல இடத்துல இன்னும் சிறப்பிக்கணும். நான் நம்ம கார்ப்பரேஷன் கமிஷனர்ட்டையும் போலீஸ் கமிஷனர், டிராஃபிக் வந்து போலீஸ் அடியில் வருது. நம்ம இது ஒரு தனிப்பட்ட ஒரு நாடு. பாக்கி நாடுகள்லாம் நான் நிறையா நாடில் வாழ்ந்திருக்கேன். லோக்கல் அத்தாரிட்டி கண்ட்ரோலில் தான் டிராஃபிக் வரும். இங்கே வந்து போலீஸ் கண்ட்ரோலில் டிராஃபிக் பேட்டர்ன் வருது. அதனால் இங்கே வந்து கலந்து செயல்பட வேண்டியிருக்கு. இப்போ இந்த ஏரியாவை, அதாவது கோயில் சுற்றி சித்திரை வீதியிலேருந்து வெளி வீதி வரைக்கும் ஒரு திட்டம் போட்டிருக்கோம். ஏன்னா முந்தின ஆட்சியில் இந்த பார்க்கிங்கெல்லாம் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் போட்டதுனால சிந்திக்காமல் போட்டாங்க. அதுக்கு பார்க்கிங்க்கு ஆக்சஸ் எப்படி போகிறது, அதாவது பல ஆயிரம் வாகனங்கள் போய் ஒரே இடத்துல உள்ளே போயிட்டு வெளியே வரணும்னா அதுக்கு பாதை இருக்கா, இல்லை அதுவே டிராஃபிக் ஜாம் உருவாக்கிருமா, அதெல்லாம் பார்க்காம போட்டதுனால் ரொம்ப அட்வான்ஸ் கம்பெனி அமெரிக்காலெல்லாம் திட்டமிடுற ஒரு கம்பெனியை இப்போ ஒப்பந்தக்காரங்களாம் கூப்பிட்டு அதை வச்சு இந்த பார்க்கிங் அண்டர் கிரவுண்டையும் ஓவர் கிரவுண்டையும் இணைச்சி எப்படி maximum utilisation of under ground வரும்போது எங்கெல்லாம் பார்க்கிங் அலௌடாக இருக்கணும், இருக்கக்கூடாது, எங்கெல்லாம் பார்க்கிங் சார்ஜ் பண்ணணும் அப்படின்ற ஒரு திட்டத்தை வகுத்து, ஒரு புறம் மெயின் இலக்கு டிராஃபிக்கை ஸ்மூத்தாக வச்சுக்கணும், இங்கே ஆக்கிரமிப்பு இல்லாமல் கோயில் சுற்றி இருக்கிற இடம் பக்தர்களுக்கும் இங்கே லோக்கல் ரெசிடென்ஸ்க்கும் சிறப்பாக இருக்கணும்னு. அடிஷ்னல் பெனிஃபிட் என்னென்னா, ஒழுங்காக பார்க்கிங்கை ரெகுலேட் பண்ணால் கார்ப்பரேஷனுக்கும் கொஞ்சம் ரெவென்யூ அதிகரிக்கும்.
பதினாறாவது நிதிக்குழு ராமேஸ்வரத்தில் ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க சார்.
சார், கோயில் வாசல்ல தொடர்ந்து வெளிமாநில
பதினாறாவது நிதிக்குழு ராமேஸ்வரம் பண்ணுறாங்க. நம்ம பகுதிக்கு வர்றதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா? அந்த டீம் நீங்கள் தான் அந்த டிமாண்ட் வச்சீங்க, ஃபண்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சியில்
இல்லை இல்லை நான் எதிர்கட்சி, நம்ம நாங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது நான் வந்து க திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பல கோரிக்கைகளை வைத்தேன். இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கும்போது கட்சி சார்பாக அமைப்பு செயலாளரும் சட்டமன்ற சாரி பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அவர்களும் போய் அங்கே கோரிக்கை வச்சுருக்காங்க. அரசாங்க சார்பில் முதலமைச்சர் தலைமையில் ஒரு பெரிய ஆய்வுக் கூட்டம் நடந்திருக்கு. தனிப்பட்ட முறையில் தனிநபராக இந்த எப்படி பதினைந்தாவது நிதிக்குழு தலைவர் திரு என் கே சிங் எனக்கு நண்பரோ, அதே போல் தனிப்பட்ட முறையில் பதினாறாவது நிதிக்குழு தலைவர் பேராசிரியர் பனகரியா எனக்கு நண்பர். எனவே அவர் இன்றைக்கு என்ன அவரோட உணவருந்த அளித்திருக்கிறார். இப்போ நான் சொன்னேன், ஏங்க என் ஊருக்கே வந்துட்டு நான் உங்களோட ஹோட்டலில் சாப்பிட்றது எப்படி சரியாக வரும், என் என் வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னேன். முதல்ல வரேன்னாரு. அப்புறம் இப்போது அரசாங்கமே திட்டமிட்டிருக்கிறதுனால ஹோட்டலில் நிதியமைச்சர் தலைமையில் ஒரு கூட்டம் நடக்குது. அங்கே அவரை நான் போய் பார்க்க போகிறேன். அஃப்கோர்ஸ் அவர் எனக்கு நண்பன்றதுனால இங்கே ஃபார்மல் இவெண்ட்டில் நான் பார்ப்பேனே தவிர அவரை நான் பல இடங்கள் பல நேரங்களில் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கருத்து ஒஃபிஷியலாக போக வேண்டிய கருத்து அரசாங்கம் மூலம் போயிடுச்சு. அதே மாதிரி கட்சி சார்பாக போயிடுச்சு. அதில் இந்த தனிநபருக்கு இடம் இல்லை. தனிநபராக எனக்கு தெரிந்தவர்ன்றதுனால் நான் சந்தித்து வேறு என்ன சொல்கிறது நண்பர்களாக பேசுகிறதுக்கு.